உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் தந்தையர் தின நல்வாழ்த்துக்கள். நம்முடைய மரபுல ஏதோ ஒரு குறிப்பிட்ட நாள் தான் தந்தையர் தினம் அப்படின்னு சொல்வது கிடையாது. நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் இயைந்திருக்கக்கூடிய அந்த அன்பு, அந்த உறவு வந்து தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். இருந்தாலும் தந்தையர் தினத்தை முன்னிட்டு, அதாவது இந்த மண்ணுக்குள் இருக்கக்கூடிய வேர்கள் வெளியே தெரிவதில்லை அப்படின்னு சொல்வது போல, அந்த மரத்தை தாங்கி கொண்டிருக்கக்கூடிய வேர் தான், ஆனால் அது வெளியே தெரியாது. அது மாதிரிதான் இந்த தந்தை அப்படிங்கிற ஒரு வார்த்தை அல்லது அப்பா அப்படிங்கிற வார்த்தை. அதாவது இந்த கவிதா ஜவஹர் அவங்க ஒரு அழகா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அப்பா அப்படிங்கிறது வந்து வெறும் வார்த்தை இல்லைங்க, அது வந்து வலிமை அப்படின்னு. அப்பேற்பட்ட அந்த ஒரு அன்சங் ஹீரோஸ் தான் தந்தை அப்படின்னு. அதை நம்ம எப்போ முழுமையா உணர முடியும் அப்படின்னா, நாம தந்தையாகிய பிறகுதான் உணர முடியும்னு தோணுது. அப்பேற்பட்ட தந்தையுடைய முக்கியத்துவம். ஏன்னா ராமாயணத்திலையும் Rama ஐ பற்றி சொல்லும்போது என்ன சொல்றாங்க, பித்ருவாக்கிய பரிபாலனம், அப்பாவுடைய சொல்லை காப்பாற்ற வந்தவன் அப்படின்னு. ஏன்னா நாம யாரு அப்படின்னா நம் தாய் தந்தையுடைய நீட்சி தான் நாம, அதோட ஒரு எக்ஸ்டென்ஷன் மாதிரி தான். அப்பேற்பட்ட தந்தையுடைய முக்கியத்துவம். இந்த வார பாடலுக்கு போவோம். சென்ற வார பாடல்ல தாடகை அப்படிங்கிறவள் பெண்ணுடைய உருவம் கொண்டிருக்கிறாளோ தொகுத்து, ஆனால் அவளுடைய உள்ளத்தில் பெண்ணுடைய அன்பு கருணை எதுவுமே இல்லை. அதான் பெண் உருக்கொண்டு திரியும் என பெற்றியாள் அப்படின்னு அந்த வார பாடல்ல பார்த்தோம். அதனை தொடர்ச்சி அப்பேற்பட்ட அந்த அரக்கினுடைய பெயர் தாடகை அப்படின்னு கம்பராமாயணத்துல இப்பதான் அந்த அந்த பெயர் அறிமுகப்படுத்துறாரு. இது வரைக்கும் நான் ஒரு 100 டைம் சொல்லியிருப்பேன் கடந்த 5-6 வார பாடல்ல. ஆனா கம்பராமாயண பாடல்ல இந்த பாடல்ல தான் அப்பேற்பட்ட அந்த அரக்கினுடைய பெயர் தாடகை அப்படின்னு சொல்றாரு. பாடலை பார்ப்போம். சூடக அரவு உறழ் சூழ கையினள் காடுரை வாழ்க்கையள் கண்ணில் காண்பரேல் ஆடவர் பெண்மையை அவாவும் தோளினாய் தாடகை என்பது அச்சழக்கி நாமமே அப்படிங்கிறது. கடைசி வரி ரொம்ப கிளியரா புரிஞ்சிடும். தாடகை என்பது அச்சழக்கி நாமமே, அதாவது தாடகை என்பதுதான் அந்த சழக்கியினுடைய நாமம். நாமம்னா பெயர், சழக்கி அப்படின்னா குற்றம், அந்த குற்றத்தை செய்யக்கூடியவள், அதாவது எல்லா உயிரையும் கொன்று கொன்று தின்று கொண்டிருக்கக்கூடிய அப்பேற்பட்ட அந்த அரக்கினுடைய நாமம் வந்து தாடகை அப்படின்னு. முன்னாடி இருக்கக்கூடிய 3 வரியில 1.5 வரி Rama ஐ எப்படி அவர் விழிக்கிறார் அல்லது எப்படி கூப்பிடுறார் அப்படின்னு, இன்னொன்னு அடுத்த 1.5 வரியில தாடகை அவர் எங்கே வசிக்கிறாள் அவளை பற்றி கூடிய செய்தி. முதல்ல அவர் விசுவாமித்திரர் வந்து Rama ஐ எப்படி கூப்பிடுறாருன்னு பார்ப்போம். கண்ணில் காண்பரேல் ஆடவர் பெண்மையை அவாவும் தோளினாய். Rama உடைய தோழழகை பார்க்கிறாரு. ஏன்னா பின்னாடி சொல்ல போறார், தோள் கண்டார் தோளே கண்டார், தொடுகமலம் தாள் கண்டார் தாளே கண்டார், தடக்கை கண்டார் அகுதே அப்படின்னு சொல்லி அப்பேற்பட்ட அவனுடைய தோளழகை பார்க்கும்போது ஆண்களுக்கு ஐயோ நாம பெண்ணா மாறி அந்த Rama ஐ ஆலிங்கனம் செய்து கொள்ள முடியாதா, கட்டிக்கொள்ள முடியாதா, அப்பேற்பட்ட அழகான தோள்களை உடையவன். அதான் கண்ணில் காண்பரேல், அவனை பார்த்தானா ஆடவர் பெண்மையை அவாவும் தோளினாய். ஆடவர்கள் ஆண்கள் பெண்களாக மாறிவிட மாட்டோமோ அப்படின்னு ஆசைப்பட்டு கட்டிக்கொள்ளக்கூடிய அவ்வளவு ஒரு அழகான தோள்களை உடையவனே அப்படின்னு Rama ஐ கூப்பிட்டு, அப்புறம் தாடகை பற்றி சொல்றார். சூடக அரவு உரர் சூட கையினல் காடுரை வாழ்க்கையள், காட்டில் வசிக்கக்கூடியவள். சூடக அரவு, அரவுனா வந்து பாம்பை, பாம்பை ஒரு வளையலாக சுத்தி கொண்டிருக்கக்கூடியவள், கையில் சூலாயுதத்தை வைத்திருக்கக்கூடியவள் சூடக அரவு உரர் சூழ கையினல். அந்த சூடகம் அப்படிங்கிற வார்த்தை வந்து ஆண்டாள் பயன்படுத்துறார். அதாவது திருப்பாவையில 27வது பாசுரத்துல கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோல்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூட நெய்ப்பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் அப்படிங்கிறார். அந்த இடத்துல நாங்க எங்களுக்கு என்னென்னலாம் சம்மானம் வந்தது, பரிசு வந்ததுன்னா அதுல முதல்ல சொல்லக்கூடிய வார்த்தை சூடகமே அப்படின்னு. ஏன்னா அப்பேற்பட்ட இது ஒரு அழகான பாசுரம். இந்த பாசுரத்துக்கு வந்து சக்கர பொங்கல் பாசுரம்னு ஒரு பெயர் வந்தது. அதாவது கூடாரவல்லி அப்படின்னு ஒரு பண்டிகையாக கொண்டாடப்படக்கூடியதுல அப்பேற்பட்ட அதில் எங்களுக்கு என்னென்னலாம் பரிசு வந்தது அப்படின்னு அதுல ஆண்டாள் சொல்வது முதல் சூடகம். அப்பேற்பட்ட சூடகம்னா கைவளையல். இந்த கைவளையலில் பாம்பையே வளையலாக கட்டிக்கொண்டு தன்னுடைய கையில் சூலாயுதத்தை வைத்துக் கொண்டு காட்டில் வசிக்கக்கூடிய அப்பேற்பட்ட அரக்கினுடைய நாமம் தாடகை. அப்பேற்பட்ட குற்றங்களை செய்யக்கூடியவருடைய பெயர் தாடகை அப்படின்னு தான் இந்த வார பாடல். இதற்கு அடுத்ததாக தாடகையுடைய வரலாறு முடிகிறது. அதற்கப்புறம் Rama உம் தாடகையும் நேரடியாக பேசிக்கொள்வதாக அது வரக்கூடிய பாடலை பார்ப்போம். இந்த பாடலை மீண்டும் ஒரு முறை சிந்திப்போம். சூடக அரவு உற சூழ கையினல் காடுரை வாழ்க்கையள் கண்ணில் காண்பரேல் ஆடவர் பெண்மையை அவாவும் தோளினாய் தாடகை என்பது அச்சழக்கி நாமமே. மீண்டும் மற்றொரு பாடலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.